வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நல்லூர் ஆலய வளாகத்திற்குள் Sri Lanka இராணுவத்தால் பதற்றம், அத்துமீறி நுழைந்த வாகனம். தங்கமுலாம் பூசிய துப்பாக்கி வழக்கு, துமிந்த சில்வாவை விடுவித்த நீதிமன்றம். அனுரவுக்கு எதிரான அவதூறு பரப்புரை, மன்னிப்பு கோரிய ராஜபக்ச ஆதரவு உறுப்பினர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணையில் எதனையும் மறைக்கவில்லை, தடைகள் வந்தாலும் முடிவு காண்போம் என்கிறார் ஹரிணி. தமிழ்நாட்டை உலுக்கியுள்ள ஆணவ படுகொலை, குற்றவாளிகளுக்கு கடும் தண்டனை வழங்க சீமான் கோரிக்கை. நியூயார்க்கில் துப்பாக்கிச் சூடு, காவல்துறை உத்தியோகத்தர் உட்பட ஐவர் பலி.
தொடர்வன விரிவான செய்திகள். வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தன் ஆலய வளாகத்தில் மகோற்சவ காலத்தில் வாகனங்கள் உட்பிரவேசிக்க தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் Sri Lanka இராணுவத்தினரின் வாகனம் அத்துமீறி நுழைந்துள்ளதால் அங்கு பதற்றம் ஏற்பட்டுள்ளது. கடந்த வருடம் திருவிழாவின் போதும் பௌத்த பிக்கு ஒருவர் வாகனத்தில் நல்லூர் வளாகத்திற்குள் சென்று அடாவடித்தனத்தில் ஈடுபட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தன் ஆலய பெரும் திருவிழாவானது இன்றைய தினம் காலை பத்து மணி அளவில் கொடியேற்றத்துடன் வெகு சிறப்பாக ஆரம்பமாகியது. இதன்போது நல்லூர் ஆலய முன் வாயிலால் திடீரென ஒரு இராணுவ வாகனம் உள்நுழைந்ததால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டுள்ளார். நல்லூர் திருவிழா காலத்தில் குறித்த பகுதியில் நல்லூர் ஆலய வளாகத்திற்கு தண்ணீர் பாய்ச்சும் யாழ்ப்பாண மாநகர சபையின் வாகனத்தை தவிர வேறு எந்த வாகனத்திற்கும் உள்ளே செல்வதற்கு அனுமதி இல்லை. அத்துடன் பாதணிகளுடன் செல்வதற்கும் அனுமதி இல்லை. நல்லூர் கந்தன் ஆலயமானது உலகளாவிய ரீதியில் சிறப்பு பெற்று விளங்குகின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் இராணுவத்தினரின் குறித்த வாகனம் அத்துமீறி உள்நுழைந்தமை உலக தமிழர்கள் மத்தியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இராணுவத்தின் அடாவடி இன்னமும் தொடர்கின்றதா என்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake தொடர்பில் அவதூறான கருத்தை வெளியிட்டமைக்காக Sri Lanka பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜானகதிச குட்டியாராச்சி நிபந்தனையற்ற மன்னிப்பு கோரியுள்ளார்.
தமக்கு எதிராக அவதூறு பிரசாரம் செய்வதாக கூறி அதற்கு நட்டுஈடாக பத்து பில்லியன் ரூபாய் நட்டுஈடு வழங்கப்பட வேண்டும் என கோரி ஜனாதிபதி anura kumara dissanayake நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கில் முன்னிலையான திச குட்டியாராச்சி தனது சட்டத்தரணிகளூடாக தாம் வெளியிட்ட கருத்துக்காக நிபந்தனையற்ற வருத்தத்தை வெளியிட்டுள்ளார். ஜனாதிபதி anura kumara dissanayake அரகலய என்றழைக்கப்பட்ட போராட்ட காலத்தில் கிடைக்கப்பெற்ற பெருந்தொகை பணத்தை மோல்டா நாட்டில் முதலீடு செய்துள்ளதாகவும் சுமார் ஐந்து மில்லியன் ரூபாய் பணம் இவ்வாறு முதலீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் திஸ்ஸ குட்டியாராச்சி கொழும்பில் வைத்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு குற்றம் சுமத்தியிருந்தார். இந்த விவகாரம் தொடர்பிலான வழக்கு விசாரணைகளின் போது தமது கருத்துக்காக வருந்துவதாக திஸ்ஸ குட்டியாராச்சி தெரிவித்துள்ளார்.
தங்கமுலாம் பூசப்பட்ட துப்பாக்கியொன்றை வைத்திருந்தமை குறித்த வழக்கிலிருந்து முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க விடுதலை செய்யப்பட்டுள்ளார்.
கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. தங்கப்பூச்சு பூசப்பட்ட டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியொன்று கண்டுபிடிக்கப்பட்டமை தொடர்பான வழக்கில் முன்னாள் அமைச்சர் துமிந்த திசநாயக்கவை இன்று நீதிமன்றம் விடுவித்துள்ளது. நீதிமன்றம் இந்த தீர்ப்பை எடுத்ததற்கான முக்கிய காரணமாக குற்றச்சாட்டுகளை ஆதரிக்கக்கூடிய போதுமான ஆதாரங்கள் இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் துமிந்த திசநாயக்க கடந்த சில வாரங்களாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த வாரம் துமிந்த திசநாயக்கவிற்கு நீதிமன்றம் பிணையில் செல்ல அனுமதி வழங்கியிருந்தது.
உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பான விசாரணைகளில் எதுவும் மறைக்கப்படாது என்று ஸ்ரீலங்கா பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். எந்த தடைகள் வந்தாலும் விசாரணைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் குறித்து கருத்துரைக்கும் போதே அவர் இவ்வாறு கூறினார். தம்மால் முன்னெடுக்கப்படும் விசாரணையை எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் ஏற்கின்றனரா இல்லையா என்பது தமக்கு பிரச்சினை இல்லை எனவும் ஏற்பதற்கும் நிராகரிப்பதற்கும் அவர்களுக்கு உரிமை உள்ளது எனவும் குறிப்பிட்டார். குறிப்பாக அந்த உரிமையை தாம் மதிப்பதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் எனவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பில் முன்னெடுக்கப்பட வேண்டிய அனைத்து நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படும் எனவும் எந்த தடைகள் வந்தாலும் விசாரணைகள் தொடரும் எனவும் ஹரிணி அமரசூரிய உறுதியளித்துள்ளார்.
யாழ் வடமராட்சி பருத்தித்துறை கடற்பரப்பில் இந்திய கடற்றொழிலாளர்களின் அத்துமீறிய கடற்றொழில் நடவடிக்கையால் யாழ் மாவட்ட கடற்றொழிலாளர்களின் வலைகள் அழிக்கப்பட்டு வருவதாக கடற்றொழிலாளர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை கடற்பரப்பில் கடந்த சில தினங்களாக எல்லை தாண்டி இந்திய கடற்தொழிலாளர்களது இழுவை மடி படகுகளின் மீன்பிடி அதிகரித்துள்ளதாக கடற்தொழிலாளர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். இதனால் நாளாந்தம் தமது வலைகள் அறுத்தளிக்கப்பட்டு காணாமற் போவதாகவும் குற்றம் சுமத்தியுள்ளனர். அத்துடன் உள்ளூரில் சட்டவிரோத மீன்பிடியான சுருக்கு வலை தொழில் நடவடிக்கையால் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகி வருவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதனை கட்டுப்படுத்த ஸ்ரீலங்கா கடற்தொழில் அமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த சுருக்கு வேலை செய்கிறதால எங்களோட சிறு தொழில்கள் எல்லாம் சரியாக பாதிக்கப்பட்டிருக்குது. அவை இப்போ எங்களுக்கு மீன்கள் தன்றதால எங்களுக்கு மீன்கள் வந்து விற்கலாம் கிடக்கு. சரியான மலிவுகள் அப்படி இதாக போகுது. சரியா அவையெல்லாம் வந்து எங்களுக்கு உடனடியாக அவை நிப்பாட்டணும். அவைய மற்றது வந்து இந்த இந்திய நிலுவப்படை வந்து இப்போ ஒரு அஞ்சாறு நாளாக வந்து கரையை வந்து அடிக்கிறாங்க. இப்போ வலிகள் எல்லாம் அஞ்சாறு வலிகள் போயிட்டுது. இப்போ இன்றைக்கும் வேலை பார்க்க போன இடத்துல அவங்க வந்து அடித்து கொண்டு நிற்கிறாங்க. நேவிக்காரர் உயர நின்று பார்த்து கொண்டு இருக்கணும். இப்போ அதை வந்து கடத்தொழில் அமைச்சர் அவையை கதைச்சு தான் இது எங்களுக்கு ஒரு உடனடியாக நிப்பாட்டி இதுக்கு ஒரு முடிவெடுக்கணும். இதால் இப்படி செய்கிறதால நாங்கள் எங்களோட தொழில்களை இழுத்து வச்சு போட்டு நாங்கள் கரையத்தான் இருந்து சாப்பாட்டுக்கே கஷ்டப்படணும். எங்களோட கடத்தொழில் இப்படியே அழிஞ்சு போக போகுது. அதுக்கு இவை தான் உடனடியாக இந்த ஒரு ரெண்டு நாள் முறை நடவடிக்கை எடுக்கணும். அதை நான் கேட்டுக்கொள்கிறோம். கடத்தொழில் அமைச்சர் உடனடியாக இந்த நடவடிக்கை எடுக்க சொல்லி.
மன்னார்மறை மாவட்ட ஆயர் அந்தோணி பிள்ளை ஞான பிரகாசத்தின் வழிகாட்டுதலில் பிரான்சில் மடு அன்னையின் திருச்சொருவ பவனியொன்று இடம்பெற்றுள்ளது. பிரான்சிலிருந்து தமிழ் மக்களுக்காக குரல் கொடுத்து வரும் அருத்தந்தை கில்லரி கிரகரி வெல்லம் தலைமையில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பிரான்ஸ் நெவேர் மறைமாவட்டத்தின் புனித பெனடிக்ட் அன்னையின் நூறாவது முத்தி பேரடைந்த நாளை முன்னிட்டு குறித்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. கடந்த இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் தேதிகளில் குறித்த திருச்சரூப பவனி இடம்பெற்றுள்ளது. தமிழர் தாயகத்தில் விடுதலைக்காக ஏங்கும் உறவுகளுக்காக அருட்தந்தை கிளறி கிரகரி வெல்லம் தலைமையில் வேண்டுதல்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதன்போது நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நெதர்லாந்து அரசாங்கத்தின் இலங்கைக்கான தூதுவராக கடமையாற்றிய போனி ஹர்பக்கின் பதவிக்காலம் நிறைவடைந்து நாட்டிலிருந்து புறப்படுவதற்கு முன்னர் அவர் பிரதமர் அலுவலகத்திற்கு சென்று பிரதமர் ஹரிணி அமரசூரியவை நேற்றைய தினம் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்.
இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்துவது குறித்து இங்கு கவனம் செலுத்தப்பட்டதுடன் இலங்கையில் இதுவரை இடம்பெற்ற மூன்று அமைதியான முறையில் நடந்த தேர்தல்கள் தொடர்பில் மகிழ்ச்சி அடைவதாகவும் தற்போதைய அரசாங்கத்தின் வேலை திட்டத்தை பாராட்டுவதாகவும் தூதுவர் இதன்போது தெரிவித்தார். இலங்கை முகம் கொடுக்கும் சவால்கள் குறித்தும் அந்த சவால்களை வெற்றி கொள்வதற்கு நெதர்லாந்து அரசாங்கம் பூரண ஆதரவளிக்கும் எனவும் தூதுவர் இங்கு வலியுறுத்தினார். நெதர்லாந்து தூதுவராக இலங்கைக்கு வழங்கிய ஆதரவு குறித்து மகிழ்ச்சி அடைவதாகவும் எதிர்காலத்திலும் நெதர்லாந்தின் ஆதரவை இலங்கைக்கு பெற்றுக் கொடுப்பதற்காக செயற்படுமாறும் எதிர்கால பணிகளுக்காக தனது வாழ்த்துக்களை தெரிவிப்பதாகவும் பிரதமர் இதன்போது குறிப்பிட்டார். இந்த நிகழ்வில் பிரதமரின் செயலாளர் பிரதீப் சபுதந்திரி, நெதர்லாந்து தூதரகத்தின் அரசியல் விவகார ஆலோசகர் திரு நாமல் பெரேரா, வெளி விவகார அமைச்சின் ஐரோப்பா மற்றும் வட அமெரிக்கா பிரிவின் உதவி பணிப்பாளர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
யாழ்ப்பாணத்தில் நடனம் ஆடிக்கொண்டிருந்த இளைஞர் ஒருவர் திடீரென்று கீழே விழுந்து உயிரிழந்துள்ளார். மரணத்திற்கான காரணம் கண்டறியப்படாத நிலையில் உடற்கூற்று மாதிரிகள் கொழும்பிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன.
யாழ்ப்பாணம் மல்லாகம் பயிரிட்டால் பகுதியில் பூப்புனித நீராட்டு விழா கொண்டாட்டம் ஒன்று நடைபெற்றுள்ளது. நிகழ்வில் ஒலிபெருக்கியில் பாடல் ஒலிக்கும் போது குறித்த நபர் எழுந்து சென்று அந்த பாடலுக்கு இளைஞர்களுடன் சேர்ந்து நடனமாடினார். இதன்போது திடீரென கீழே விழுந்து மயக்கமடைந்துள்ளார். இந்த நிலையில் அவரை தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். சடலம் மீதான உடற்கூற்று பரிசோதனைகள் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் முன்னெடுக்கப்பட்டன. பண்டத்தரிப்பு பல்லசுட்டி பகுதியைச் சேர்ந்த பத்தொன்பது வயதான அன்னராசா அலெக்சன் என்பவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார்.
தமிழ்நாட்டின் தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலம் பகுதியைச் சேர்ந்த மென்பொறியியலாளரான கவின்குமார் என்ற இளைஞர் ஆணவ படுகொலை செய்த குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சி தெரிவித்துள்ளது. சாதிய ஆணவ படுகொலைக்கு எதிராக தனிச்சட்டம் இயற்றப்பட வேண்டும் என்றும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் திமுக அரசை வலியுறுத்தியுள்ளார்.
நவீன அறிவியல் தொழில்நுட்பமும் உச்சபட்ச வளர்ச்சி பெற்றிருக்கும் தற்காலத்தில் நடந்தேறும் இத்தகைய ஆணவ படுகொலைகள் நாகரிக சமுதாயத்தையே முற்றுமுழுதாக கேள்விக்குள்ளாக்குகின்றன என சீமான் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழினத்தின் ஓர்மையை சிதைக்கும் வகையில் நடைபெறும் சாதிய வன்முறை வெறியாட்டங்களும் கொடுங்கோல் செயற்பாடுகளும் ஒரு நாளும் ஏற்புடையதல்ல எனவும் அவர் கூறியுள்ளார். சக மனிதரின் உயிரை பறிக்கும் கொடுஞ்செயல்கள் மனித தன்மையே அற்றவை என்பதை தாண்டி சாதியின் பேரால் அவை நிகழ்த்தப்படுவது ஒட்டுமொத்த சமூகத்தையும் வெட்கி தலைகுனியச் செய்கின்றன எனவும் சீமான் குறிப்பிட்டுள்ளார். ஆணும் பெண்ணும் மனமொத்து விரும்பி வாழ்க்கையை தொடங்குவதற்கு எதிராக சாதியை நிறுத்துவதும் அந்த சாதிக்காக பச்சை படுகொலைகளை செய்வதும் மிருகத்தனத்தின் உச்சமாகும் எனவும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சாடியுள்ளார். கவின்குமாரின் ஆணவ படுகொலையில் தொடர்புடைய கொலையாளி சுர்ஜித் அதற்கு துணை போன பெற்றோரையும் சிறைப்படுத்தி அவர்களுக்கு கடும் தண்டனை கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டுமென அவர் வலியுறுத்தியுள்ளார். சாதியின் பேரால் நிகழ்த்தப்படும் வன்முறைகளும் ஆணவ கொலைகளும் முற்றாக நிறுத்தப்பட ஆளும் ஆட்சியாளர்கள் கடும் நடவடிக்கைகளையும் முன்னேற்பாடுகளையும் செய்ய வேண்டியது பேரவசியமாகின்றது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சாதிய ஆணவ கொலைகளுக்கு எதிராக தனிச்சட்டம் இயற்ற வேண்டுமென வலியுறுத்தியுள்ள சீமான், மனம் விரும்பி வாழ்க்கையை தொடங்கும் இணையர்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது ஆளும் அரசின் தார்மீக பொறுப்பும் கடமையுமாகும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் காவல்துறை அதிகாரி உட்பட ஐவர் பலியாகியுள்ளனர். இந்த தாக்குதலை நடத்திய இருபத்தி ஏழு வயதான சந்தேக நபரான இளைஞன் தன்னைத்தானே சுட்டு தற்கொலை செய்து கொண்டார்.
நியூயார்க்கின் மன்ஹாட்டன் பகுதியில் உள்ள நாற்பத்தி நான்கு மாடிகள் கொண்ட அலுவலக கட்டடத்தில் லாஸ் வேகாஸ் பகுதியைச் சேர்ந்த ஷேன் தமுரா என்பவர் தாக்குதல் நடத்தியுள்ளார். பல்வேறு முக்கிய நிறுவனங்கள் இயங்கும் இந்த கட்டடத்தில் கையில் துப்பாக்கியுடன் நுழைந்த தாக்குதல்தாரி தாக்குதலை நடத்தியுள்ளமை கண்காணிப்பு கேமராக்களில் பதிவாகியுள்ள காட்சிகள் மூலம் தெரியவந்துள்ளது. அயர்லாந்தின் தூதரகம், நேஷனல் கால்பந்து லீக் அலுவலகமும் இந்த கட்டடத்தில் இயங்கி வரும் நிலையில் தாக்குதல் தொடர்பான காணொலி காட்சிகள் சமூக வலைதளத்தில் பகிரப்பட்டுள்ளன. திரைப்பட பாணியில் இந்த தாக்குதலிலிருந்து மக்கள் தம்மை தற்காத்துக் கொள்ள முயற்சிக்கும் காட்சிகளும் சமூக வலைதளத்தில் வெளியாகியுள்ளன. ஹவாயில் பிறந்த ஷேன் தமுரா லாஸ் வேகாஸுக்கு குடிபெயர்ந்துள்ளதாகவும் அவருக்கு குற்ற பின்னணி எதுவும் இல்லையெனவும் காவல்துறையினர் கூறியுள்ளனர். எனினும் தாக்குதல் நடத்தியதற்கான காரணம் குறித்து விசாரணை நடந்து வருவதாகவும் காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். தனியார் நிறுவன துப்பறிவாளராக பணியாற்றிய அனுபவத்தை கொண்டுள்ள தம்ராவின் துப்பறிவாளர் உரிமம் காலாவதியாகியுள்ளமையும் விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. தற்போது நிலைமை கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக நியூயார்க் காவல்துறை ஆணையாளர் ஜெசிகா டிஸ் தெரிவித்துள்ளார். சம்பவ இடத்திற்கு செல்வதை தவிர்க்குமாறும் நியூயார்க் காவல்துறை பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நல்லூர் ஆலய வளாகத்திற்குள் Sri Lanka இராணுவத்தால் பதற்றம், அத்துமீறி நுழைந்த வாகனம். தங்கமுலாம் பூசிய துப்பாக்கி வழக்கு, துமிந்த சில்வாவை விடுவித்த நீதிமன்றம். அனுரவுக்கு எதிரான அவதூறு பரப்புரை, மன்னிப்பு கோரிய ராஜபக்ச ஆதரவு உறுப்பினர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணையில் எதனையும் மறைக்கவில்லை, தடைகள் வந்தாலும் முடிவு காண்போம் என்கிறார் ஹரிணி. தமிழ்நாட்டை உலுக்கியுள்ள ஆணவ படுகொலை, குற்றவாளிகளுக்கு கடும் தண்டனை வழங்க சீமான் கோரிக்கை. நியூயார்க்கில் துப்பாக்கிச் சூடு, காவல்துறை உத்தியோகத்தர் உட்பட ஐவர் பலி.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.